கருத்த மச்சான் கருத்த மச்சான் கருத்த மச்சான், என் மனசுக்குள்ள இருக்கிறியே கருத்த மச்சான். நினப்பு இருக்கா? உன் மச்சானை தேடி வந்தியாம்மா? நானும் என் மச்சானை தாம்மா தேடி வந்தேன். வந்திருக்காரா? நீ ஒரு பக்கம் நான் ஒரு பக்கம் தேடுவோம். நினப்பு இருக்கா நினப்பு இருக்கா உனக்கு மச்சான், உன்னை நெடுநாளா விரும்புறேனே மனசில் மச்சான். கருத்த மச்சான் கருத்த மச்சான் கருத்த மச்சான், என் மனசுக்குள்ள இருக்கிறியே கருத்த மச்சான். நினப்பு இருக்கா நினப்பு இருக்கா உனக்கு மச்சான், உன்னை நெடுநாளா உன்னை நெடுநாளா விரும்புறேன மனசில் மச்சான். நீ கொடுத்த உதட்டு முத்தம் நித்தமும் என்ன இழக்குதையா, நீ இல்லாத வாழ்க்கையே நான் இல்லையே என முடிவு செஞ்சேன். நீ கொடுத்த உதட்டு முத்தம் நித்தமும் என்ன இழக்குதையா, நீ இல்லாத வாழ்க்கையே நான் இல்லையே என முடிவு செஞ்சேன். கருத்த மச்சான் கருத்த மச்சான் கருத்த மச்சான், என் மனசுக்குள்ள என் மனசுக்குள்ள இருக்கிறிய கருத்த மச்சான். நீ கொடுத்த ஒத்த ரூபாய பத்திரமாக வச்சிருக்கேன், நீ இல்லாத வாழ்க்கையே நான் இல்லையே என முடிவு செஞ்சேன். நீ கொடுத்த ஒத்த ரூபாய நீ கொடுத்த ஒத்த ரூபாய பத்திரமாக வச்சிருக்கேன், நீ இல்லாத வாழ்க்கையே நான் இல்லையே என முடிவு செஞ்சேன். ஆசையுள்ள மாமா நான் சேர்ந்து வாழலாமா? ஆதரவ எனக்கு ஒரு வார்த்தை சொல்லலாமா? ஆசையுள்ள மாமா நம்ம சேர்ந்து வாழலாமா? ஆதரவ எனக்கு ஒரு வார்த்தை சொல்லலாமா? ஆசையுள்ள மாமா நம்ம சேர்ந்து வாழலாமா? கருத்த மச்சான், கருத்த மச்சான், கருத்த மச்சான், என் மனசுக்குள்ள, என் மனசுக்குள்ள, என் மனசுக்குள்ள இருக்கிறிய கருத்த மச்சான். பச்சை குத்தி போனேனப்ப நெஞ்சுக்குள்ள நானும் வச்சிருக்கேன். சத்தியமா உன்னைய நான் எத்தனை சாமிய வேண்டிக்கிட்டேன். பச்சை குத்தி போனேனப்ப நெஞ்சுக்குள்ள நானும் வச்சிருக்கேன். சத்தியமா உன்னைய நான் எத்தனை சாமிய வேண்டிக்கிட்டேன். ஆசையுள்ள மாமா நாம சேர்ந்து வாழலாமா? ஆதரவா எனக்கு ஒரு வார்த்தை சொல்லலாமா? ஆசையுள்ள மாமா நம்ம சேர்ந்து வாழலாமா? ஆதரவா எனக்கு ஒரு வார்த்தை சொல்லலாமா? ஆசையுள்ள மாமா நம்ம சேர்ந்து வாழலாமா? கருத்த மச்சான், கருத்த மச்சான், கருத்த மச்சான், என் மனசுக்குள்ள இருக்கிறிய கருத்த மச்சான். ஏ, இது யாரு? யாரு இது? இது யாரு? இது யாரு? அது யாரு? ஓ ஆளா? அப்ப நான் யாரு? வெள்ளி முளைச்சிருச்சு, விடிய கோழி கூவிடுச்சு, அள்ளி முடிஞ்சு வச்ச மல்லிகை பூவு மலர்ந்துருச்சு. வெள்ளி முளைச்சிருச்சு, வெள்ளி வெள்ளி முளைச்சிருச்சு, விடிய கோழி கூவிடுச்சு, அள்ளி முடிஞ்சு வச்ச மல்லிகை பூவு மலர்ந்துருச்சு. ஓ மடிக சாய என் ஒருத்திக்கு ஆசை, உன்னை விட்டா எனக்கு இங்க யாரு இருக்கா பேச? ஓ மடிக சாய என் ஒருத்திக்கு ஆசை, உன்னை விட்டா எனக்கு இங்க யாரு இருக்கா பேச? ஓ மடிக சாய என் ஒருத்திக்கு ஆசை. கருத்த மச்சான், கருத்த மச்சான், கருத்த மச்சான், என் மனசுக்குள்ள, என் மனசுக்குள்ள, என் இருக்கிறிய கருத்த மச்சான். நினப்பு இருக்கா நினப்பு இருக்கா உனக்கு மச்சான், உன்ன நெடுநாளா உன்ன நெடுநாளா விரும்புறேனே மனசில் மச்சான். நீ கொடுத்த உதட்டு முத்தம் நித்தமும் என்ன இழுக்குதையா, நீ இல்லாத வாழ்க்கையே நான் இல்லையே என முடிவு செஞ்சு. நீ கொடுத்த உதட்டு முத்தம் நித்தமும் என்ன இழுக்குதையா, நீ இல்லாத வாழ்க்கையே நான் இல்லையே என முடிவு செஞ்ச. கருத்த மச்சான் கருத்த மச்சான் கருத்த மச்சான் என் மனசுக்குள்ள இருக்கிறிய கருத்த மச்சான். நினப்பு இருக்கா நினப்பு இருக்கா உனக்கு மச்சான், உன்ன நெடுநாளா உன்ன நெடுநாளா உன்ன நெடுநாளா விரும்புறேன்னு மனசில் மச்சான். உன்ன நெடுநாளா விரும்புறேன்னு மனசில் மச்சான். உன்ன நெடுநாளா விரும்புறேனே மனசில் மச்சான்.
ஏ ஏய் யாருப்பா நீங்க? என்ன வந்து இப்படி ஆடுறீங்களா? என்ன விஷயம்? எங்க இருந்து வரீங்க? மூச்சு வாங்குதா? எங்க இருந்து வந்திருக்கீங்க?
வெளியூருமா?
சொல்லுங்க சொல்லுங்க.
நாங்க வெளியூருமா?
வெளியூர்ல இருந்து வந்திருக்கீங்க. ஆ, என்ன விஷயமா வந்திருக்கீங்க?
ஆமாம்மா, நாங்க ரெண்டு பேரும் சின்சியரா லவ் பண்றோம்மா.
சின்சியரா லவ் பண்றீங்க.
ஆமா, அவங்க வீட்லயும் ஒத்துக்கல, எங்க வீட்லயும் ஒத்துக்கல, ரெண்டு பேரும் வீட்லயும் ஒத்துக்கல.
சரி ஓகே. ரெண்டு பேர் வீட்லயும் ஒத்துக்கல. சரி,
அதான் நேரா அப்படியே கிளம்பி வந்துட்டோம்மா.
கிளம்பி வந்துட்டோம்னா எனக்கு ஒன்றும் புரியலையே.
போறதுக்கு வழி தெரியாம இங்க வந்துட்டோம்மா, ஓடி வந்துட்டோம்மா.
ஓடி வந்துட்டீங்களா? சரி, இப்போ நான் என்ன பண்ணணும்?
நீங்க எங்களை ரெண்டு பேரும் எப்படியாவது சேர்த்து வச்சிருக்கோம்மா.
சரி, உனக்கு எத்தனை வயசு ஆகுது?
எனக்கு இருபத்தொரு வயசுப்பா, இருபத்தொரு வயசு.
இருபத்தொரு வயசு. இருபத்தொரு வயசு ஆயிடுச்சு.
ஆமா ஆமா.
அம்மா உனக்கு எத்தனை வயசு?
பதினெட்டு வயசு.
பதினெட்டு வயசு ஆயிடுச்சா? சரி ஓகே.
அம்மா இவ்வளவு பேசுற நீங்க யாருங்கம்மா?
நான் அந்த ஊரோட சுய குத
இன்னைக்கு டங்கு சிலுப்பாயிருச்சு, வேற ஒன்றும் இல்லை.
சுய உதவிக்குழுவோட தலைவி.
குழு தலைவி அம்மாவா?
ஆமா ஆமா ஆமா.
அப்படிதான் இருக்கு.
நான் இதோட தொண்ணூத்தொம்போது கல்யாணம் பண்ணி வச்சிருக்கேன்.
சரிம்மா சரிம்மா. எத்தனை கல்யாணம்?
தொண்ணூத்தி ஒன்பது கல்யாணம் பண்ணி வச்சிருக்கேன்.
குழு தலைவி அம்மா தொண்ணூத்தி ஒன்பது கல்யாணம் பண்ணி வச்சிருக்கு.
ஆமா, இப்போ உங்களுக்கு ஆமா நூறாவது கல்யாணம்.
நம்ம கல்யாணம் நூறாவது கல்யாணம். சரிம்மா, சுயவதி குழு அம்மா.
இருபத்தொரு வயசு ஆயிடுச்சுல்ல, பதினெட்டு வயசு ஆயிடுச்சுல்ல.
ஆமாம்மா, ஆமா, பிஏ ரைட் ரைட்டு, ரொம்ப நல்லது.
பிஏ மாலை எடுத்துட்டு வாப்பா. ஆ மாத்திக்கங்க ரெண்டு பேரும்.
அம்மா மாலை மாத்திக்கிறோம்மா.
ஆமா ஆமா, ஆ மாத்திக்கங்க மாத்திக்கங்க.
ஆ.
நல்லா இருங்க நல்லா இருங்க நல்லா இருங்க.